வணக்கம். பூசாரியின் குரல் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கின்றது. இன்று கோவில் பூசாரிகள் நலச்சங்கம் நாமக்கல் மாவட்ட மாநாடு நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் பி. வாசு தலைமையேற்று சிறப்புரை ஆற்றினார். மற்றும் மாநில செயலாளர் எஸ். சங்கர், மாவட்ட தலைவர் ஜி. பாலகிருஷ்ணன், மாநில பொருளாளர் கே. சுந்தரம், மாநில துணை செயலாளர் சிவா என்கின்ற சிவகுமார், நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் கே. எஸ். மூர்த்தி, திருச்செங்கோடு நகரமன்ற தலைவர் திருமதி எஸ். நளினி சுரேஷ்பாபு ஆகியோர் மாநாட்டில் வாழ்த்துரை வழங்கினர். குருமகா சன்னிதானங்கள் வெங்கடேஸ்வர சுவாமிகள், முருகன் சுவாமிகள், மனோகர் சுவாமி ஆகியோர் அருளாசி வழங்கினர். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து 800க்கும் மேற்பட்ட பூசாரிகள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகள், அர்ச்சகர்கள், பட்டாச்சாரியார்கள் ஆகியோர் குடியிருக்க வீடுகளை கட்டித்தர இந்து சமய அறநிலையத்துறை ஏற்பாடு செய்ய வேண்டும். மேலும் திருக்கோவிலுக்கு சொந்தமான நிலங்களில் பூசாரிக்கு 3 சென்ட் வீடு கட்டிக்கொள்ள நிலம் ஒதுக்கி தர வேண்டும் என தமிழ்நாடு அரசை இந்த மாநாடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழகம் முழுவதும் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இல்லாத கிராமப்புற திருக்கோவில்களுக்கு திருப்பணி நிதி வழங்கப்படுகிறது. இந்த திருப்பணியை மேற்பார்வையிட 5 பேர் கொண்ட திருப்பணி கமிட்டி அமைக்கப்படுகிறது. இந்த கமிட்டியில் திருப்பணி நடைபெறும் திருக்கோவிலின் பூசாரி உறுப்பினராக அல்லது ஆலோசகராக இடம்பெறச் செய்ய வழிவகை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசை இந்த மாநாடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மத்திய அரசு இந்தியாவில் உள்ள அர்ச்சகர் பூசாரிகள் நலன் காக்க மத்திய கலாச்சாரத்துறை மூலம் பூசாரிகள் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை கொண்டு வர வேண்டும். மேலும் திருக்கோவில்களுக்கு விதிக்கப்படும் GST வரிகளை ரத்து செய்து இந்தியாவில் உள்ள திருக்கோவில்களின் நலன் மற்றும் பூசாரிகள் அர்ச்சகர் நலன்களை பாதுகாக்கக்கூடிய அரசாக திகழ வேண்டும் என இம்மாநாடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகள் மற்றும் அர்ச்சகர்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்பட்டு வரும் ரூ. 1000 ஊக்கத்தொகையை ரூ. 5000 உயர்த்துவதோடு, 20 ஆண்டுகளுக்கு மேல் பணி நிரந்தரம் இல்லாமல் பணியாற்றி வரும் பூசாரிகளை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசை இந்த மாநாடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதிய பூசாரிகளுக்கு மாதந்தோறும் வழங்கப்பட்டு வரும் ரூ. 4000 ஓய்வூதிய தொகையை விலைவாசி உயர்வை கருத்தில் கொண்டு ரூ. 5000 உயர்த்தி வழங்க வேண்டும். மேலும் கிராமப்புற முதிய பூசாரிகள் 4000 பேருக்கு மட்டுமே ஓய்வூதியம் வழங்கப்படும் என்ற வரம்பு எண்ணிக்கையை 10,000 உயர்த்துவதோடு, பூசாரிகள் ஓய்வூதியம் பெற்று வரும் பூசாரிகள் அவர்கள் வயது முதிர்வை கருத்தில் கொண்டு ஆளறிதல் சான்றிதழ் பெற மாவட்ட உதவி ஆணையர் அலுவலகத்திற்கு அழைப்பதை தவிர்த்து சம்பந்தப்பட்ட கிராமத்தில் உள்ள அஞ்சலகத்தில் டிஜிட்டல் முறை ஆளறிதல் சான்றிதழை சமர்ப்பிக்க உயர்திரு ஆணையர் அவர்கள் தமிழ்நாடு அரசு உத்தரவிட வேண்டுமென இந்த மாநாடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர் சேர்க்கையை ஆன்லைன் மூலம் செயல்படுத்தும் நடைமுறையை கைவிட்டு பழைய நடைமுறையில் உறுப்பினர் சேர்க்கையை மேற்கொள்ள வேண்டுமென இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்களாக சேர்வதற்கு வருமானச் சான்றிதழ் சமர்ப்பிக்க கட்டாயப்படுத்தக்கூடாது. நலத்திட்ட உதவிகளை வழங்கும் போது வருமானச் சான்றிதழ் சமர்ப்பிக்க அறிவுறுத்தலாம். பிற நலவாரியங்களுக்கு வருமான உச்சவரம்பே இல்லாமல் உறுப்பினர் சேர்க்கை நலத்திட்டங்கள் வழங்கும் பட்சத்தில் பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு மட்டும் வருமானச் சான்று கேட்கப்படுகின்றது. எனவே ஓய்வூதியம் பெறும் பூசாரிகள் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு வருமானச் சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டியதில்லை என உத்தரவிட வேண்டும். அல்லது வருமான உச்சவரம்பை ரூ. 1 லட்சமாக உயர்த்த வேண்டுமென இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்து சமய அறநிலையத்துறை நேரடி கட்டுப்பாட்டில் இல்லாத கிராமப்புற திருக்கோவில் பூசாரிகள் வாழ்வாதாரம் மேம்படுவதற்கு அவர்கள் வாழ்ந்து வரும் பகுதிகளில் சிறு தொழில் துவங்க வட்டியில்லா கடனுதவியை வங்கிகள் மூலம் பூசாரி ஒருவருக்கு 3 லட்சம் ரூபாய் வீதம் வழங்க வேண்டுமென இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு துறை மூலம் குடும்ப நல நிதியுதவி திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்கான குடும்ப நல நிதி சந்தா ரூ. 180 பிடித்தம் செய்ய மாவட்ட உதவி ஆணையர்களுக்கு ஆணையர் அவர்கள் உத்தரவிடுவதோடு, ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு கடந்த 2010ஆம் ஆண்டு டாக்டர் கலைஞர் அவர்களால் மிதிவண்டி வழங்கப்பட்டது.
அந்த மிதிவண்டிகள் பழுதடைந்த காரணத்தால் பூசாரிகளுக்கு இருசக்கர வாகனம் இலவசமாக வழங்க வேண்டுமென இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கிராம கோவில் பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்கள் காலமாகிவிட்டால் அவர்களது குடும்பத்தினருக்கு இறப்பு நிதி அரசு மூலம் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த பல ஆண்டுகளாக அந்த நிதியுதவி வழங்கப்படவில்லை. எனவே இறப்பு நிதி மற்றும் வாரியம் தொடர்பான அனைத்து நலத்திட்ட உதவிகளும் வேண்டி விண்ணப்பித்த அவர்களது குடும்பத்தினருக்கு விரைந்து அந்த நிதியை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நலத்திட்டங்கள் வழங்காமல் வாரிய உறுப்பினர்களிடம் பதிவு கட்டணம் என்ற பெயரில் ரூ. 100 வசூலிப்பது தவிர்க்க வேண்டுமென இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒருகால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு மாவட்ட அறநிலையத்துறை மூலம் அடையாள அட்டைகள் வழங்கப்பட வேண்டுமென ஆணையர் உத்தரவிட்டும் அந்த உத்தரவை மாவட்ட உதவி ஆணையர்கள் இதுவரை செயல்படுத்தவில்லை. இத்திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு அடையாள அட்டை வழங்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பெரிய திருக்கோவில்களில் பணியாற்றும் அர்ச்சகர்கள் பட்டாச்சாரியார்களுக்கு வழங்கும் பொங்கல் கருணை கொடையை பெரிய திருக்கோவில், சிறிய திருக்கோவில் வருமானத்தின் அடிப்படையில் வழங்காமல் துறை கட்டுப்பாட்டில் பணியாற்றும் அனைத்து பூசாரிகளுக்கும் வழங்க வழிவகுக்க வேண்டுமென இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கடந்த 2010ஆம் ஆண்டு கிராமப்புற திருக்கோவில் பூசாரிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த நலவாரிய அடையாள அட்டைகள் புதுப்பிக்கப்படாமல் கிடப்பில் கிடக்கின்றன. இதனால் அரசின் நலத்திட்ட உதவிகளை பூசாரிகள் பெற முடியவில்லை. எனவே அந்த அட்டையை புதுப்பிக்க இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்து சமய அறநிலையத்துறை மூலம் வழங்கப்பட்டு வரும் பூசாரிகள் ஓய்வூதியம் பெற வேண்டி மாவட்ட உதவி ஆணையர் அலுவலகங்களில் முதிய பூசாரிகள் வழங்கும் விண்ணப்பங்களை 30 நாட்களுக்குள் சென்னை உயர்திரு ஆணையர் அவர்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுப்பதோடு, விண்ணப்பித்த பூசாரி விண்ணப்பத்தின் நிலை குறித்து கடிதம் அந்த மாவட்ட உதவி ஆணையர்கள் வழங்க நடவடிக்கை எடுப்பதோடு, ஓய்வூதிய தேர்வுக்குழு கூட்டம் 2 மாதத்திற்கு ஒருமுறை நடத்த நடவடிக்கை எடுப்பதோடு, சென்னை உயர்திரு ஆணையருக்கு அனுப்பி வைக்கப்படும் ஓய்வூதிய விண்ணப்பங்களை விரைந்து பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் கிடைக்க தேர்வுக்குழு கூட்டம் நடத்த வேண்டுமென இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒருகால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் சுமார் 17,000 பூசாரிகள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு ஓய்வு பெற்றால் துறை ரீதியான ஓய்வூதியம் வழங்குவதில்லை. இவர்கள் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு ஓய்வூதியம் வழங்க ஒரு தொகுப்பு நிதி இந்து சமய அறநிலையத்துறை மூலம் ஏற்பாடு செய்து ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் பணியாற்றி ஓய்வு பெறும் பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கலைஞர் அவர்களால் வாழ்வாதாரமின்றி சிதறி கிடந்த கிராமப்புற பூசாரிகளுக்கு பூசாரிகள் நலவாரியம் கடந்த 2007ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டு 2010ஆம் ஆண்டு முதல் நலவாரியத்தின் மூலம் பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு கடந்த 2011ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நலவாரியம் செயல்படவில்லை. எனவே கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட பூசாரிகள் நலவாரியத்தை ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் ஆன நிலையில் நலவாரியத்தை செயல்படுத்தவில்லை. எனவே அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்து பூசாரிகள் நலத்திட்டங்கள் இந்த நிதிநிலை அறிக்கையிலாவது உரிய அறிவிப்பு வெளியிட வேண்டுமென இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையை கடைபிடித்து வரும் திராவிட மாடல் அரசு தமிழகத்தில் உள்ள திருக்கோவில்களிலும் வருவாய்த்துறை ஆவணங்களிலும் இந்நாட்டிற்கே அந்நிய சொல்லை 50 ஆண்டுகளுக்கு மேல் ஆவணங்களில் பயன்படுத்தி வருகிறது. இதுவும் ஒரு மொழி திணிப்புதான். எனவே இந்து சமய அறநிலையத்துறை ஆவணங்களிலும் வருவாய்த்துறை ஆவணங்களிலும் உள்ள பசலி என்ற சொல்லை நீக்கி அதற்கு பதிலாக புதிய சொல்லினை தமிழ் வளர்ச்சித்துறை மூலம் நடவடிக்கை எடுத்து பயன்படுத்த வேண்டுமென கடந்த 14 ஆண்டுகளாக கோவில் பூசாரிகள் நலச்சங்கம் கோரிக்கை வைத்து வருகிறது. ஆனால் இதுவரை இந்த கோரிக்கை ஏற்கப்படாமல் உள்ளது. எனவே தமிழக அரசும் தமிழ் வளர்ச்சித்துறையும் விரைந்து நடவடிக்கை எடுத்து பசலி என்னும் அந்நிய சொல்லை நீக்கி வருவாய் ஆண்டு அல்லது நிலவரி ஆண்டு என ஆவணங்களை மாற்ற இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் மற்றும் கட்டுப்பாட்டில் இல்லாத பெரும்பாலான திருக்கோவில் மின் இணைப்பு வழங்கப்பட்டு வழிபாட்டு தலங்களுக்கு உரிய கட்டணங்களை வசூல் செய்யாமல் பெரும்பாலான திருக்கோவில்களின் மின் கட்டணம் வணிக கட்டணமாக வசூல் செய்யப்படுகிறது. இதனால் திருக்கோவில்களுக்கு நிதி சுமை ஏற்படுகிறது. இது தொடர்பாக பல முறை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு வழிபாட்டு தலங்களுக்குரிய கட்டணங்களை வசூல் செய்ய தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு வலியுறுத்த வேண்டுமென பல முறை மனுக்கள் கொடுத்தும் இதுவரை திருக்கோவில்களுக்கு வணிக கட்டணமே வசூல் செய்யப்பட்டு வருகிறது. எனவே திருக்கோவில்களுக்கு மின் கட்டணம் அளவு 5 உள்ளதை 2C ஆக மாற்ற இந்து சமய அறநிலையத்துறை காலம் தாழ்த்தாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான பூசாரிகள் சமயபுரம், பழனி, திருச்செந்தூர் உள்ளிட்ட திருக்கோவில்களுக்கு தரிசனத்திற்கு சென்றால் சிறப்பு வழித்தடத்தில் சுவாமியை தரிசிக்க கட்டணம் ஏதும் இல்லாமல் அனுமதிக்க வேண்டும். மேலும் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகள் தாங்கள் வசிக்கும் இடத்திலிருந்து 50 கிலோமீட்டர் அளவு இலவச பஸ் பயணத்திற்கு அனுமதி அளிக்க இலவச பஸ் பாஸ் வசதி அளிக்க வேண்டுமென இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நலிவடைந்து மற்றும் ஒருகால பூஜை நடைபெறும் பட்டியலில் சாரா திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்கு நிதி பற்றாக்குறை என காரணம் கூறுவதை தவிர்க்க மாற்று வழியை கையாளலாம். பெரிய திருக்கோவில்களுக்கு வரும் வருமானத்தில் 12% நிர்வாக செலவுகளுக்கும் 4% தணிக்கை செலவுகளுக்கும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இது தவிர மேலும் 4% தொகையை கூடுதலாக எடுத்துக்கொண்டால் அத்தொகையை பூசாரிகள் நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டுமென தமிழ்நாடு அரசை இந்த மாநாடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்றும் இறைப்பணியில் பி. வாசு அவர்கள், மாநில தலைவர். நன்றி, வணக்கம்.